பாக்யாவும் செல்வியும் சாப்பாடு செஞ்சுட்டு அதை அமைச்சருக்கு பரிமாறுறதுக்காக எடுத்துட்டு போவாங்க. எப்படியாவது அமைச்சரை பார்த்து பேசிடணும் அப்படிங்கிற முடிவோட போவாங்க. ஆனால் அங்கே உள்ளே போகிற இடத்துல அந்த ஏழுமலை வார்டு கவுன்சிலர் வந்துடுவார். அவரும் அவரோட ஆட்களும் வந்து நீங்கள் உள்ளே போகக்கூடாது, சாப்பாடு பரிமாறுறதுக்கு ஆளா இல்லை, நீங்கள் ஒன்றும் உள்ளே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருந்த லேடிஸ் ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு சாப்பாடு பரிமாற சொல்லிடுவார். உடனே செல்வி பாக்யா கிட்ட, என்னக்கா ஜான் ஏறுனா முளை சறுக்குது, என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை பசைஞ்சு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்கள வெயிட் பண்ண சொன்னார் இல்லையா ஒருத்தர், நீங்கள் வெயிட் பண்ணுங்க மினிஸ்டர் பார்க்கலான்னு சொன்னார்ல, அவர் வந்துடுவார் உள்ள. அவரை பார்த்த உடனே பாக்யாவுக்கும் செல்விக்கும் பயங்கர சந்தோஷமாயிடும். எப்படியும் இன்றைக்கி அமைச்சரை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்வார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சொல்கிறேம்மா, கண்டிப்பாக அமைச்சரை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லுவார். அவர் என்ன கேட்பாருன்னா பாக்யா கிட்ட சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சாம்மா அப்படின்னு கேட்பார். அதுக்கு பாக்யா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அமைச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா, என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வெயிட் பண்ணுங்க நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போவார். அங்கே அமைச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். எல்லாரும் சுற்றிலும் நின்றுட்டு இருப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அமைச்சர்கிட்ட சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு அவரை நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் இந்த பெருமாள் உள்ளே போவார். உடனே அமைச்சர் அவரை பார்த்து, என்னப்பா போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சதா, நீ தான் சாப்பாடுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணையா, இந்தா சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அங்கே இருந்த பிரியாணியை ஸ்பூனில் கொடுப்பாரு. அப்போ இவர் பயந்து போய் சாப்பிடுவார். ஏன்னா நம்ம ஏற்பாடு பண்ணமே எதுவும் சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். நல்லா இருக்குதா, சாப்பாடு பிரமாதமாக இருக்கியா, என்னையா சொல்கிற, நீ தானே ஏற்பாடு பண்ண, யார் சமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏற்பாடு பண்ண ஆளுங்க தானே சமைச்சாங்க அப்படின்னு கேட்பார் அமைச்சர். அதுக்கு அந்த பெருமாள் என்ன சொல்வார்னா, இல்லை சார், நான் ஏற்பாடு பண்ண ஆளுங்கெல்லாம் சரியாகவே சமைக்கலை, அவங்கள வெளியில் அனுப்பிச்சிட்டு ஒரு அம்மாவை தான் சமைக்க சொன்னேன், அதுவும் கடைசி நேரத்தில் வெறும் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் இருந்தது, இவ்வளோ நல்லா சமைச்சிருக்காங்க சார், அவங்கள பார்த்து ஒரு வாழ்த்து சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்வார். உடனே அமைச்சர் அவங்கள கூப்பிடுப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்வார். ஆனால் அங்கே தான் பக்கத்தில் அந்த ஏழுமலை வார்டு கவுன்சிலர் நின்றுக்கிட்டு இருப்பார். அவர் என்ன சொல்வார்னா, அமைச்சரே உங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நிறைய ப்ரோக்ராம்லாம் இருக்குது, அதனால நீங்கள் கிளம்புங்க, அந்த சமையல்காரவங்க டெக்கரேஷன் பண்ணுறவங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டைம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு அமைச்சரும் கிளம்ப போவார். அந்த நேரத்தில் தான் பாக்யாவுக்கு ஞாபகம் வரும், நம்ம கஸ்டர்ட் குலாப் ஜாமுன் செஞ்சு வச்சுட்டு மறந்து போயிட்டோமே அதை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட சொல்லிட்டு அதை எடுக்க போயிருப்பாங்க. கரெக்டாக எடுத்துட்டு உள்ளே போவாங்க. அந்த செக்யூரிட்டி என்ன சொல்வார்னா, உங்களை வெளியிலே நிற்க சொன்னாங்கல்லம்மா, உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்வார். பாக்யா என்ன சொல்வாங்கன்னா, அந்த குலாப் ஜாமுன் கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன், இதை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அமைச்சர்கிட்ட அதை கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்வாங்க. அமைச்சரும் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குமா, அருமையாக சமைக்கிறீங்க,
நீங்க சமைச்ச சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்டியான சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு அமைச்சர் சொல்வாரு.
நீங்கள் அழகாக ஒரு ஹோட்டல் தொடங்கி பிஸ்னஸ் பண்ணலாமே, ஏன் இன்னும் ஹோட்டல் தொடங்கலையா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு பாக்யா, நான் உங்கள் வார்டுலேயே சின்னதாக ஒரு ஹோட்டல் திறந்திருக்கேன் சார். இந்த ஏழுமலை உங்களோட வார்டு கவுன்சிலர் அவர் தான் வந்துட்டு என்னை டெய்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் என்னை பற்றி தப்பாக பேசினதுனால என் பையன் அவரை அடிச்சிட்டாரு. அதுக்கு பதில் இவங்களும் அடித்தாங்க. என் பையனை ரொம்ப அடிச்சுட்டு இவங்க ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாங்க. என் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால என் பையன் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான். பையனை எப்படியாவது நீங்கள் தான் வெளியில் கொண்டு வரணும், உங்களால் தான் அது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க.
இப்ப கூட நாங்க சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க கிட்ட வந்து கோபமா பேசினாரு. உன் பையனை ஜெயிலுக்கு அனுப்புன எனக்கு உன்னை தீர்த்து கட்ட எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா பேசினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஏழுமலை, அந்த அம்மா பொய் சொல்லுது, எல்லாமே பொய் தான், ஏதாச்சும் ப்ரூஃப் வச்சிருக்கியாமா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே பாக்யா நான் ப்ரூஃப் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போய் அவங்களோட போன் எடுத்துட்டு வருவாங்க. அந்த போன்ல எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க சமைக்கும் போது இவர் வந்து திட்டுவாரு ஏழுமலை. அப்ப திட்டிக்கிட்டு இருக்கும் போது இவங்க செல்வி கிட்ட பச்சடிக்கு நீ ரெடி பண்ணு, போ செல்வி போ பச்சடிக்கு ரெடி பண்ணு அப்படின்னு சொன்னதும் செல்வி அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க போன்ல எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை காட்டினதும் அமைச்சருக்கு ரொம்பவே கோபமாயிடும்.
அந்த வார்டு கவுன்சிலர் ஏழுமலை இடையில பேசுறதுக்கு நிறையா ட்ரை பண்ணுவார். ஆனால் அமைச்சர் விடவே மாட்டார். நீ வாயை மூடு, நீ பேசாத, உன் மேலே ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, லேடிஸ் விஷயத்தில் தான் நீ இவ்வளோ நாளும் கம்ப்ளைண்ட் வராமல் இருந்தது, இப்போ அதையும் செய்ய ஆரம்பிச்சிட்டியா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டையா, போய் உடனே அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு, இன்னும் ஒரு நிமிஷம் கூட நீ இங்கே நிற்காத, உடனே போ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வேறு ஆளுங்களை அனுப்புவார். அவன் போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறான்னா அவன் என்ன பண்ணுறான்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுருவாரு. பாக்யா கிட்ட நீங்கள் கவலைப்படாமல் வீட்டுக்கு போங்கம்மா, இன்னும் அரை மணி நேரத்தில் உங்கள் பையன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு பாக்யா ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைச்சர் என்ன சொல்வார்னா, நீங்கள் எங்களுக்கு நன்றியெல்லாம் சொல்ல தேவையில்லைம்மா, இந்த மாதிரி ஒரு வார்டு கவுன்சிலர் இப்படி ஒருத்தரை பதவியில் நாங்கள் வச்சிருக்கிறதுனால நாங்கள் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தவர்கிட்ட, அந்த பெருமாள்கிறவர் நின்றுக்கிட்டு இருப்பார், அவர்கிட்ட நாளைக்கு ஏழுமலையை நம்ம அலுவலகத்துக்கு வர சொல்லியா, அவனை பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். பாக்யாவுக்கு பயங்கர சந்தோஷமாயிடும். வெளியில் வந்து செல்வியை கட்டி பிடிச்சி செல்விக்கு ரொம்ப thanks செல்வி, ரொம்ப thanks செல்வின்னு சொல்லுவாங்க. செல்வி என்ன சொல்லுவாங்கன்னு, எனக்கு எதுக்குக்கா thank you சொல்கிற, செழியனும் என் பையன் மாதிரி தான்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க செல்வி. பாக்யா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை என் பையன் செழியன் தானே உன் பையனை அடித்து ரொம்ப கஷ்டப்படுத்தினான், அதனால் அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காம இவ்வளோ தூரம் எனக்காக நாள் ஃபுல்லாக என் கூடவே இருந்து எனக்கு உதவி செஞ்சுருக்க, இதை விட பெருசு எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கெட்டி பிடிச்சி ரொம்ப அழுவாங்க. இன்னைக்கு Bhagyalakshmi ரொம்பவே நெகிழ்வாக இருந்ததுங்க. கண்டிப்பாக பாருங்கள்.